என் ஜெயக்குமார். இலங்கை தமிழ்நாட்டில் இருக்கவங்க அனைவரும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கும் போது முஸ்லீம் இயக்கத்தில் இருக்கவங்க இன்னும் அதை பற்றி எந்த போராட்டத்தையும் ஈடுபடல, அது ஏன்?
இந்த சகோதரரும் ஒரு நல்ல கேள்வி கேட்டிருக்கிறாரு. அதாவது இலங்கை தமிழர்களுக்காக, விடுதலை புலிகளுக்காக, இலங்கையில போர் நிறுத்துவதற்காக என்று பலவிதமான போராட்டங்கள் நாட்டிலே நடத்தப்படுகின்றன. அதுல முஸ்லிம்களுடைய பங்களிப்பு இல்லாம இருக்குது, அதுக்கு என்ன காரணம்? முஸ்லிம்கள் ஏன் இதுக்காக வேண்டி குரல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. இது ஒரு நல்ல ஒரு அவருடைய ஆதங்கம். ஏன்னா அந்த இலங்கையில பாதிக்கப்படுறலாம் அவர் கேள்விப்படும் பொழுது அவருடைய அந்த ஆதங்கத்தை அவர் வெளிப்படுத்துகிறார். இது விரிவாக விளக்கமாக நம்ம அணுக வேண்டிய ஒரு பிரச்சனை. எப்படி அணுக வேண்டும் என்று சொன்னால், நாம இலங்கை பிரச்சனையை இலங்கை தமிழர் பிரச்சனைங்கிற மாதிரி சில பேர் இங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. அது உண்மையில் அங்க உள்ள மேட்ரு என்னன்னு சொன்னா, முதல்ல மேட்ரு என்னன்னு விளங்கணும்ல. முதல்ல என்ன அங்க உள்ள விஷயம் என்று சொன்னால், இலங்கையில உள்ள தமிழர்கள் இரண்டு வகையாக இருக்கிறார்கள். சொல்ல போனால் மூணு வகையாக இருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். ஒரு வகை யாருன்னு சொன்னா, நம்ம நாட்டிலிருந்து பிழைப்பு தேடி சென்றவர்கள் ஒரு சாரார். பிழைப்பு தேடி பிழைக்க போனாங்க இல்லையா, போய் அவங்க தோட்ட தொழிலாளர்களாக அந்த மாதிரியாக அவங்க ஒரு சாரார் இருக்கிறாங்க. அவங்க பிறப்பால் அவர்கள் இந்தியர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். ஆனால் அவங்க அங்க போய் குடியேறினவர்கள். இது ஒரு வகையான தமிழர்கள். இவர்களுக்கு அந்த நாட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இவங்க மலையகத்தில் அங்கங்க இந்த விடுதலை புலிகளுக்கு அப்பாற்பட்ட ஏரியாக்கள்ல அவங்க இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க அரசியல் உரிமை பெற்றிருக்கிறார்கள். அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இன்னொரு சாரார் யாருன்னு கேட்டா, அந்த நாட்டையே எப்போ போய்தான் இருப்பாங்க, இங்கிருந்து போயிருப்பாங்க, ஆனா சரித்திரம் கிடையாது. அப்ப எப்போ பூர்வீகமாகவே அந்த மண்ணிலே பிறந்து அங்கே இருந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர்கள், அதாவது வடக்கு மாகாணங்களில் உள்ள, இலங்கையில் உள்ள வடக்கு பகுதியில் உள்ள தமிழர்கள். இந்த தமிழர்களை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த சிங்கள அரசினால் நம்முடைய உரிமை பறிக்கப்படுது அப்படிங்கிறதுக்காக வேண்டி அதை நம்ம ஆயுதம் தாங்கி தான் போராடணும் என்று சொல்லி பலவிதமான குழுக்கள் உருவானாங்க. அப்படி உருவாகி ஆயுதத்தை வைத்து அரசாங்கத்துக்கு எதிராக போரிடக்கூடிய ஒரு குழு வருகிறது. இது ஒட்டுமொத்த தமிழர்களும் இதுக்கு ஆதரவு கிடையாது. ஆயுதம் தூக்குனவர்களுக்கு பயந்து அவங்க என்ன செய்வாங்க, அகதிகள் அங்கே கூட வந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த போரில் நிற்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கிறது. இன்னொரு கூட்டம் அந்த அந்த போரில் கலந்து கொள்ளாத பொதுமக்கள் இருக்கிறாங்க. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, இலங்கையில இப்ப யுத்தம் நடக்கிறத இது பொதுமக்களுக்கு எதிராக, மலைவாழ் மக்களுக்கு, அந்த தோட்ட தொழிலாளர்கள் இருக்கிறாங்களே அவங்களுக்கு எதிராக எதுவும் நடக்குதா? நடக்கல.
பொதுமக்களுக்கு எதிராகவா யுத்தம் நடக்கும்? நடக்கல. யுத்தம் என்று நடப்பது யாருக்கு எதிராக நடக்கும் என்றால், யாரு ஆயுதம் தரித்து போராடுகிறார்களோ அவர்களை அதே ஆயுதத்தை கொண்டு ஒரு அரசாங்கம் அடக்குமே இல்லையா? அந்த மாதிரியானதுதான் போர்ன்றால் அதான் அர்த்தம். போர்ன்னு சொன்னாலேயே சிவிலியன்களை போய் அடிக்கிறத போய் போர்ண்டா யாராவது சொல்லுவாங்க? இவங்களே போர் நிறுத்தம் செய்யின்னு தான் கேட்கிறாங்க. அப்ப நாம என்ன கேட்கிறோம்னு கேட்டா, நாம ஒரு கோரிக்கை வைப்பதாக இருந்தால் நம்ம மனசாட்சி அதை ஏத்துக்கிறதான்னு நம்ம பார்க்கணும். இதே மாதிரி நாம நடப்போமா, நமக்கு இப்படி வந்தால் நாம நடப்போமா என்பதை ஒரு அளவுகோலாக கொள்ளணும். நாம என்ன கேட்கிறோம்னு கேட்டா, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய இந்த மண்ணிலே பிறந்த ஒரு சாரார் வந்து அவங்க கையில ஆயுதம் தாங்கி அவங்க இதே மாதிரி வந்து போலீஸுக்கு எதிராக ராணுவத்துக்கு எதிராக ஆயுதம் தாங்கினால் இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கம் என்ன செய்யும்? இந்த மாநிலத்தின் முதல்வராக கருணாநிதி இருந்தாலும் சரிதான், வைகோ இருந்தாலும் சரிதான், ஜெயலலிதா இருந்தாலும் சரிதான், நெடுமாறனே இருந்தாலும் சரிதான், அவங்க முதலமைச்சராக இருக்கும் பொழுது இங்க உள்ள ராணுவம் போலீஸுக்கு எதிராக அவங்க ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு அவங்க வந்து வன்முறையில ஈடுபட்டார்களே ஆனால் அப்ப இந்த அரசாங்கம் வந்து அதை சரின்னு சொல்லுமா? அதை சரின்னு சொல்ல மாட்டீர்கள் என்று சொன்னால் அதை சரின்னு சொல்லலாமா? முஸ்லிம்கள் எப்போதுமே நியாயமா சிந்திச்சு பார்த்தா ஒரு முடிவு எடுக்கணுங்க. அப்ப இவங்க என்ன மெசேஜ் வைக்கணும்? அவ்வளவு விட்டுருங்க. சாதாரணமா தண்ணி வரல கரண்ட் வரலன்னு ரோட்ல உட்கார்ந்தா இது ஒரு அரசாங்கத்துக்கு எதிரான பெரிய பயங்கரவாதமா? இந்த மக்கள் மேல தடியடி நடத்தக்கூடியவங்க சொல்றான், என்ன சொல்றான், அது சரிங்கிறான். நீ அரசாங்கம் நீ என்ன செஞ்ச, உங்ககிட்ட கவர்மெண்ட் இருக்குமோ, நீ என்ன செய்யற? தண்ணி கேட்டு வர முடியுதா மக்களை? அப்ப கரண்ட் இல்லைன்னு ரோட்ல உட்காந்து அடிச்சு நையா புடைச்சு மண்டையா உடைச்சிங்களா இல்லையா? அப்ப தண்ணி வரலங்கிறதுக்காக வேண்டி கூட்டமா கூடி கோரிக்கை வச்சா கூட அடிக்கிறீங்க. எதுக்கு அடிக்கிறீங்க? ஒரு அரசாங்கம்னா அதுக்கு ஒரு அது ஒரு கட்டுக்காப்பு இருக்கணும், ஒரு செட்டப் இருக்கணும். போலீஸை எதிர்த்து மக்கள் வந்துட்டாங்கன்னா எப்படி சட்டம் ஒழுங்கை காப்பாத்துறது? ராணுவத்தை எதிர்த்து மக்கள் வந்தான்னா அதை எப்படி நம்ம காப்பாத்துறதுன்னு வருமா இல்லையா? அப்ப நம்ம என்ன யோசிக்கணும் என்று கேட்டால், நம்ம நாட்டில் நம்ம மாநிலத்தில் இது மாதிரி ஒரு கூட்டம் வந்தால் அதை நாம் எப்படி அணுகுவோம்? அது யாராக இருக்கட்டும், தமிழனாவே இருக்கட்டுமே. இங்க உள்ள நக்சலைட்டுகள் சொல்றாங்களே, இந்த நக்சலைட்டை எந்த கவர்மெண்டா அடக்காம இருந்திருக்குதா? ஏன் அடக்குறீங்க? அவனும் உரிமைக்கு தானே போராடுறான். நக்சலைட்ல நியாயம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? நக்சலைட்டுடைய கோரிக்கை வாதங்கள்ல தப்புன்னு நினைக்கிறீங்களா? அவனுக்கு நியாயம் கிடைக்காதுன்னு ஆயுதம் தூக்குதானா சரின்னு சொல்லிட்டு இதே கான்செப்ட்ல தான் அவனு ஆயுதம் தூக்குறான். அவனுக்கு கருணாநிதி கொடுக்கத்தான் செய்யறாரு, அவனை ஜெயலலிதா கொடுக்கத்தான் செய்யறாங்க. இந்த இப்ப விடுதலை புலிக்கு குரல் கொடுக்கறாங்களே, அவங்களுக்கு குரல் கொடுக்கறவங்க நக்சலை பிடிக்காதுன்னு சொன்னீங்களா? ஏன் சொல்லல? அவனு தமிழன் தானே.
தமிழர் படை தானே பேர் வச்சிருக்கிறான். அப்ப தமிழர் படை என்று சொல்லி இந்த நாட்டில் அவன் ஒரு நியாயம் வைத்துக் கொண்டு சில கோரிக்கைகளை வைக்கும் பொழுது அவனை வந்து அந்த அரசாங்கம் அடக்கும் பொழுது இங்க உள்ளவர்கள் இலங்கையில உள்ள தமிழர்களுக்கு குரல் கொடுக்குறீங்களே, இந்த மண்ணில் உள்ள தமிழர்களுக்கு ஏன் குரல் கொடுக்கல? உங்க மனசாட்சி சொல்லுது இந்த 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 வழிமுறை தப்புன்னு தெரியுதா இல்லையா? அப்ப தப்புன்னா அந்த நாட்டுக்காரன் பார்வையில தப்பா தானே தெரியானு. நீங்க எல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு என்னத்தையா பேசிட்டு போனா நாளைக்கு நாடு என்ன கதிக்கு ஆகும்? அப்ப நாட்டுல ஒரு சட்டம் ஒழுங்குங்கிற அடிப்படையில் சிந்திச்சு பார்த்தோமே ஆனால், ஒரு நாட்டில் இருப்பதாக இருந்தால் ஆயுதத்தை தூக்குனீங்கன்னு சொன்னா என்னவாயிரும்? அதை வந்து எல்லா அரசாங்கமும் அதை தடுக்கும். இப்ப காஷ்மீர்ல எதுக்கு நீங்க அப்ப சொல்றீங்க ராணுவத்தை கொண்டு இறக்கிறீங்க, அது எதுக்கு? அதுக்கு எதிராக ஏதாவது போராடுனீங்களா? இங்க உள்ள தமிழ்நாட்டில் உள்ள முஸ்லீம்கள்லாம் ஒன்னா சேர்ந்து காஷ்மீரை விட்டு ராணுவம் வெளியே போ, தாக்குதல் நிறுத்துன்னு நாங்க போராட்டம் பண்ணா எங்களுக்கு என்ன முத்திரை குத்துவீங்க? அப்ப நம்ம என்ன யோசிக்கிறது இல்ல, இது ஒரு இது இந்த இந்த சித்தாந்தம் சரியா? இது நமக்கு எது சரின்னு படுதோ அதுதான் அடுத்தவனுக்கு சரின்னு படணும். அப்போ ஒரு நாட்டில் போய் இருக்கிறோம்னு சொன்னா அந்த நாட்டில் போய் குடியிருந்தாலும் சரிதான், அதுவே நம்முடைய பூர்வீக ஊராக இருந்தாலும் சரிதான், அந்த நாட்டில் வந்து அந்நிய நாட்டுக்காரன் நம்மளை ஆக்கிரமிச்சால் மாத்திரம்தான் எதிர்த்து போராடி சொல்வதை உலகம் ஏத்துக்கிறமே தவிர, அது உள்நாட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தன் வந்துகிட்டு ராணுவத்தை ஏத்துக்கிட்டு அரசாங்கத்தை ஏத்துக்கிட்டு போலீஸை ஏத்துக்கிட்டு போனான்னு சொன்னால் அந்த விஷயத்தை நீங்கள் இங்க நியாயப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் உங்க நாட்டில் நீங்கள் வாழுகிற மாநிலத்தில் ஏற்பட்டால் அதுக்கு என்ன ஆன்சர் பண்ணுவீங்க? சரி, தமிழ்நாட்டில் வேணா அந்த மாதிரி கிளம்பி வந்தா அவனை சுட்டு கொண்டீங்கன்னா அவன் தமிழ்நாடு தானே இருப்பான். அப்ப தமிழன் என்ப தமிழனா இருக்கிற காரணத்தினால் அவன் வந்து ஆயுதத்தை தூக்கினாலும் போலீஸ்காரன் கையை கட்டி அவன் துப்பாக்கியால சுடும்போது குண்டு வாங்கி சாவு அப்படின்னு சொல்லுவீங்களா? அது என்ன முறைங்கிறேன். அது போக இவங்க இந்த யாரோட போர் நடத்துகிறார்களோ இவங்க வந்து ராணுவத்தோட மட்டும் போரிடுறவங்களா? அப்பாவி மக்களை கொல்றான், அப்பாவி மக்களை கொல்றான்னு சொல்றீங்களே, இந்த எந்த விடுதலை புலிகளுக்காக நீங்கள் குரல் கொடுக்கிறீர்களோ அந்த விடுதலை புலிகள் அவங்க எல்லா பகுதியிலும் இப்ப குண்டு வச்சு கொண்டாங்களே, அவங்களெல்லாம் வந்து ராணுவமா? பஸ் ஸ்டாண்ட்ல குண்டு வைக்கலையா? பள்ளிக்கூடத்துல குண்டு வைக்கலையா? நம்ம நாட்டுல ராஜீவ்காந்தியை குண்டு வச்சு கொல்லலையா? அப்ப வந்து சக போராளி இயக்கங்களை எல்லாம் அவங்க கொல்லலையா? அப்ப நம்ம என்ன நினைக்க மாட்டேங்கிறோம்? அப்ப என்னமோ சிவில் அப்பாவிகள் கொல்றாங்க. அப்பாவின்னா அப்ப அவன் மனிதன்கிற முறையில் அதை பார்க்கணுமா, தமிழன் பார்க்கணுமா இதை? அப்ப தமிழன் போய் எந்த அப்பாவி சிங்களனை கொண்டாலும் அதை பத்தி நம்ம கவலை வராது. அப்ப வந்து சிங்களன் போய் அப்பாவி தமிழனை கொல்றான்னு சொல்லி கவலை வரும்னா இது மனிதாபிமானமா? இவன் ஏன் போய்கிட்டு கொழும்புல அந்தந்த ஊர்ல குண்டு வச்சு இவன் ராணுவத்தையா கொல்றான், அல்ல மந்திரியவா கொல்றான்? மந்திரியும் கொண்டிருக்கிறான். இவன் கொன்றதெல்லாம் மந்திரியா? இவன் கொன்றது பூரா ராணுவமா? அப்பாவி மக்களை கொண்டு அரசாங்கத்தை பயங்காட்ட நினைச்சானா இல்லையா? அப்ப நம்ம என்ன செய்யறது இல்ல, இவன் என்னமோ ஒரு பெரிய அப்பாவி மாதிரியும் சாத்விகமான ஆள் மாதிரி நினைத்து கொண்டு நம்ம இங்க உட்கார்ந்து போர் நிறுத்துங்கிறோமே, அது எப்படி அவன் யுத்தம் நடத்திக்கிட்டு இருக்கையில அவன் எப்படி போர் நிறுத்துவான்? அது அந்த நாட்டுடைய பிரச்சனை, அதுல போய் இந்த நாடு தலையிட இயலுமா?
தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்க. அப்ப யுத்தம்னு சொன்னா பாதிக்கத்தான். டெல்லியில போய் ஒருத்தனை என்கவுண்டர் போட்டாங்களே, அந்த ஏரியா மக்கள் எல்லாம் அந்த ஏரியா விட்டு அப்புறப்படுத்தானே கொண்டு போய் சுட்டாங்க. அப்ப அந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடிய நேரத்துல வந்து அவங்க அறிவிப்பு செய்யறாங்க, நாங்க யுத்தத்தை தொடங்கி இருக்கிறோம், குண்டு போட போறோம், பொதுமக்கள்லாம் வெளியேறோம், நிராயுதபாணியா வெளியே வந்துருங்கிறாங்க. யாரு வெளியே வர்றானோ பொதுமக்களா இருப்பாங்க, யாரு வராம இருக்கிறானோ அங்க உள்ளவனா இருப்பாங்க. அதானே மேட்ரு. அப்ப டிக்ளேர் பண்றாங்க, சம்பந்தப்பட்டவங்க வெளியே வர்றாங்க. ஒரு கஷ்டம் அவங்க சகிச்சுக்கிட்டு வெளியே வரத்தான் வேணும், உள்ள இருந்தா செத்து போயிருவாங்க. அவங்களுக்கு உள்ள உதவிகளை பத்தி பேசினா பரவாயில்லை, அதுக்கு ஏன் போர் நிறுத்தம்னு சொல்றீங்க நீங்க? இது வந்து நல்லா விளங்குறது. நம்ம நாட்டிலே ஒரு வன்முறையை அவிழ்த்து விட்ட ஒரு கூட்டம் ஆயுதத்தை தூக்கிக்கிட்டு எந்த ஒரு நீதி நேர்மை இல்லாம அப்பாவிகளை சுடுவதையே கொள்வதையே கொள்கையாக கொண்டிருக்கிற கூட்டம், இது ஒரு பயங்கரவாதமா தெரியலையா? இந்த மாதிரியான ஒரு கலாச்சாரத்தை நீங்க இந்த